ஹாய் ஹலோ ஃப்ரெண்டு, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எறா குழம்பு எப்படி செய்யலான்றது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை கிலோ இறாலை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இதோட வந்து கொஞ்சம் கசகசா, பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, பட்டை, இந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ரெண்டு பெரிய தக்காளி பழம் எடுத்துக்கிட்டேன். இதோட ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இதை இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இது சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக நான் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி, கல் உப்பு ஆட் பண்ணி வதக்கிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தேங்க, அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இது வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேங்க. ரெண்டு முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த முருங்கைக்காவை இதோட போட்டு வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் அந்த எறாவை தூக்கி இது கூட போட்டேங்க. லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேணாம் எறாவை. அதுக்கப்புறமா அளவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த தண்ணி கூட நான் வீட்டில் அரைச்ச தூள் இருக்குங்க, அந்த தூளை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அந்த தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டதுன்னா குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா. ஆனால் காரம் அதிகமாக இருக்கும் குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், ஏன்னா முருங்கைக்காய் உடனே வெந்துடும். ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து கொதிச்சதுக்கப்புறமா அந்த தேங்காவை நான் இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இது இவ்வளோதானுங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி, சிம்பிள். இப்போ வந்து இறக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.